இந்த குரங்கணிங்கிற ஒரு இன்சிடென்ட் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தேனி பக்கத்தில் குரங்கணின்னு ஒரு இடம் இருக்குங்க. அதில் பியூட்டிஃபுல் கிராஸ் லேண்ட்ஸ் இருக்கும். நிறைய பேர் ட்ரெக்கிங் போகிறவங்க அது த்ரூ சம் ஏஜென்சிஸ் மூலமாக மேலே போவாங்க. It's not eco எஜுகேஷனுங்கிறது, ஈகோ awareness இல்லை, just for the fun of trekking போயிட்டு அதில் என்ன ஆச்சுங்க, ஒரு ஃபயர் ஆச்சு, ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட். அதில் கொஞ்சம் பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கு நமது தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன பண்ணிச்சுங்க, யாரும் காட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக ரூல் போட்டாங்க. அதனால இப்போ நமக்கு என்ன ப்ராப்ளம், எத்தனை 10 லட்சம் குழந்தைகளுக்கு மேலே மாணவர்களுக்கு, ஸ்கூல் சில்ட்ரனுக்கு காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் இவங்களை இந்த காட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு பெரிய ஒரு ஈகோ சென்சிட்டிவ் ஆன ஒரு சமுதாயத்தையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. பட் இப்போ அதுக்கு வழி இல்லாமல் போச்சுங்க, அதுக்கு வழி இல்லாமல் போச்சுங்க. ஸோ பல நாடுகளில் இதை மிகப்பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டை காப்பாத்துறது அவங்களுடைய இதாகவே எடுத்துக்கிட்டு பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம நாட்டில் ஈகோ அவேர்னஸ் நடத்துறது கூட வழி இல்லாத ஒரு நிலையில இந்த மாட்டிக்கிட்டு முழிக்கிறது எனக்கு மனசுல கஷ்டமாக தான் இருக்குதுங்க. அது யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கம் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இதை புரிஞ்ச பல ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க அந்த காலத்துலேங்க, இன்னைக்கும் இருக்காங்க. I think they will come to help the younger generation to know about ஃபாரஸ்ட்டுங்க. அடுத்து இதை வந்து பல என்ஜிஓஸ், பல ஏஜென்சிஸ் எல்லாமே இந்த ஒர்க்கு ஹெல்ப் பண்ணாங்க. எதுக்குன்னா வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கு, ஐ மீன் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய காடுகளை காப்பாற்றுறதுக்கு. அதில் ஒரு அமைப்புங்க, FRLHDன்னு பேர். ஸ்வீடன் நாட்டுக்காரன் ஹெல்ப் பண்ணான், ஜப்பான் நாட்டுக்காரன் காசு கொடுத்தான். அடுத்து இப்போ நெதர்லாண்ட்ஸ்காரன் எதுக்கு காசு கொடுத்தான்னா, அதுக்கு அவருக்கு என்ன அவசியம் தெரியல. சில பேர் சொன்னாங்க, அது சொல்ல வேண்டாம். அதாவது அவனுக்கு மெடிசினல் பிளான்ட்ஸு தேவை. அப்போ அந்த மாதிரி டிராபிக்கல் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய டெம்பரேட் வெட்டவர் கிரீன் ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய மெடிசினல் பிளான்ட்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது பாருங்கன்னு சொல்லி அதை காப்பாற்றுனா அவனுக்கு தேவைப்படுமோ, எந்த நினைப்பில் பண்ணான்னு எனக்கு தெரியலைங்க. ஆனால் உங்கள் நாட்டோட மெடிசினல் பிளான்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுங்க, நாங்கள் காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பெங்களூரில் ஒரு அமைப்புக்கு காசு கொடுத்தான். அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்க, கர்நாடகாவில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ்லாம் சில பேர் இருந்தாங்க. அதில் நல்ல ஒர்க் பண்ணாங்க, அது வேறு விஷயங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு அந்த FRLHD, foundation for revitalisation of local health tradition, பாரம்பரிய மருத்துவ மூலிகை பேரவைன்னு பேரு தமிழில். அது ஒரு அருமையான கான்செப்டுங்க. நம்மளுடைய பாரம்பரியம் நீங்கள் தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு, நமது இந்தியன் மெடிசினல் சிஸ்டம் 5, அலோபதி அல்லங்க, அது அலோபதி அல்ல. இந்த 5 மெடிசனல் சிஸ்டம், சித்தா, ஆயுர்வேதிக், யுனானி, பாட்டி வைத்தியம், இந்த மாதிரி இது எல்லாத்தையும் காப்பாற்றணுங்கிறதுக்காகவே இதை பண்ணாங்க. அதுக்கு இந்த மூலிகை செடிகள் எங்கே இருக்குன்னு பார்க்குறப்போ மதிகெட்டான் சோலை, நீங்கள் கொடைக்கானல்லேருந்து பேரிஜம் போகிற வழியில் மதிகெட்டான் சோலைன்னு ஒரு ஒண்டர்ஃபுல், எங்களுடைய தாய் வீடுங்க அது. எங்கள் பாதங்கள் படாத இடங்களே அங்கே இல்லைங்க. ஆனால் இந்த கொடைக்கானல் இருக்கக்கூடிய மக்கள் சில பேர் டூரிஸ்ட் கூட்டிகிட்டு போகிறவங்களை கேட்டு, ஐயோ அந்த காட்டுக்குள்ளே போனால் தொலைஞ்சு போயிடுவோம். நாங்கள் ஒரு நாள் கூட தொலைலிங்க. எத்தனையோ வருஷங்களா காட்டுக்குள்ள உள்ள பார்க்காத இடம் இல்லை. செடி கொடி அத்தனையும் பார்த்து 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 ஒவ்வொன்றும் பார்த்து கிளாஸ் எடுத்திருக்கோம். என்ன இப்படியெல்லாம் இருந்த ஒரு அந்த மதிகெட்டான் சோலைக்குள்ள தொட்டதெல்லாம் மெடிசனல் பிளான்ட்டுங்க, தொட்டதெல்லாம் மெடிசனல் பிளான்ட். அதுக்கு பேரே மூலிகை செடிகளின் புதையல்னே பேர் வச்சு அதை காப்பாத்துறதுக்காக இந்த அமைப்பு பண்ணிச்சுங்க. ஸோ இந்த நெதர்லாண்ட்ஸ்காரங்க நம்ம மதிகெட்டான் சோலையை காப்பாத்துறதுக்கு ஃபண்டு கொடுத்து அருமையாக அதை காப்பாற்றுற வேலையை, அதனால ப்ரொடெக்ஷன் போட்டு ஃபென்சிங் போட்டு என்னென்னமோ பண்ணாங்க. Wonderful action. அதில் டாக்டர் மஜும்தார்னு என்னால் மறக்க முடியாதுங்க. ஒரு ஒண்டர்ஃபுல் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் IFS, அவர் அடிக்கடி வருவாருங்க. எங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிட்டு மாணவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு கொடுக்கணுங்க, மெடிசனல் பிளான்ஸையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேம்ப் பண்ணியிருக்கோம். அந்த மதிகெட்டான் சோலை அப்படிப்பட்ட ஒரு இதுங்க. அது எல்லாருக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஃபாரஸ்ட்குள்ளேயே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாதப்போ மதிகெட்டான் சோலைக்குள்ள, ஏன்னா it becomes a core area of Berijam, Kodaikanal wild life சாங்சுவரியுடைய core ஏரியாங்க அது. அதனால அவங்க யாரையும் அலோவ் பண்ணுறது இல்லை. நாங்கள் அப்போ போனது தான், இப்போ போகிறதுக்கு இல்லைங்க. இந்த இடத்துலங்க நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகள் மீது தொடுத்த போர்களை பற்றி நான் சொல்லி ஆகணும். மனுஷங்க வேலையும் போர் இல்லைங்க. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மலைகள், காடுகள், நதி எல்லாத்தையும் மேலேயும் போர் தான். அந்த போர்களை நான் லிஸ்ட் அவுட் பண்ணா அது எத்தனை சொல்றதுங்க? குவாரியில் சொல்லணும், பிளான்டேஷனுக்கு சொல்லணும், டூரிசம் ரிசார்ட்டுக்கு சொல்லணும், ரோடு போடுற சொல்லணும். காட்டை அழிச்சு ரோடு போடலாங்களா? காட்டை அழிச்சு ரோடு. அதை விட டேம்ஸுங்க, டேம்ஸு தண்ணி தேக்கி வைக்கிறது. தண்ணி தேக்கி வச்சு இந்த பக்கம் இருக்கிற அனிமல் அந்த பக்கம் எப்படி கிராஸ் பண்ணும்? மக்கள் வாழணுங்கிறதுக்காக இயற்கை படைத்த இயற்கையினுடைய அத்தனை அழிவையும் செஞ்சக்கூடிய மக்கள் சுயநலவாதிகள், சுயநலவாதிகள். அதனால இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு காலத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொஞ்சம் இந்த என்விரான்மெண்ட்டை பத்தி யோசிக்கிற மக்கள் இருந்திருக்காங்க. ஆஃபீஸர்ஸும் சில பொலிட்டீஷியன்ஸும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு professor of ecology, professor Madhav காட்கில்னு பேருங்க, அவரை கூப்பிட்டு Western Ghats environment protection committee மாதிரி ஒன்று போட்டு, நீங்கள் இந்த வெஸ்டர்ன் காட்ஸில் பல அழிவுகள் வந்துருச்சுங்க, அதன் பாதிப்புகள் அங்கங்கே தெரியுது, இதை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு கமிட்டி போட்டு ரெக்கமெண்டேஷன் கொடுங்கன்னா அவர் 2 இயர்ஸ் அவர் கூட நிறைய எக்காலஜிஸ்ட்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய டீமே ஒர்க் பண்ணிச்சுங்க. ஒர்க் பண்ணி நிறைய ஸ்கீமை கொண்டுட்டு வந்தாங்க. நிறைய ஏரியாவை நீங்கள் அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வெஸ்டர்ன் காட்ஸ் ஏரியாவை அத்தனையையும் ஈகோ சென்சிட்டிவ் ஏரியான்னு டிக்ளேர் பண்ணிடுங்க.
ESA eco sensitive ஏரியான்னு declare பண்ணுங்க. அப்படி டிக்ளேர் பண்ணிட்டா கண்டபடி பில்டிங் கட்ட முடியாது, கண்டபடி ரிசார்ட் பண்ண முடியாது, நம்ம நாட்டு தாவரங்களை தவிர வேற நாட்டு தாவரங்களை நட முடியாது. இந்த மாதிரியான பல ஸ்கீம் எல்லாம் கொண்டுட்டு வந்தோன்னே ரோடு போட முடியாது, டேம் கட்ட முடியாது, கான்ட்ராக்ட் எடுக்க முடியாது, குவாரி எடுக்க முடியாது. இதெல்லாம் கொண்ட அருமையான ஒரு ஸ்கீம் கொண்டுட்டு வந்தாருங்க, டு ப்ரொடெக்ட் வெஸ்டர்ன் காட்ஸ், மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கிறதுக்கு அவர் கொண்டாந்த அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை உடனே நம்ம நாடு யாருனால் ஆளப்படுதுங்கிறத நான் சொல்ல விரும்பலைங்க, அப்பப்போ மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு யோசிச்சிங்கன்னா அவங்க அத்தனை பேர் என்ன சொல்றாங்க, பின்னாடி இருக்கிறவங்க அத்தனை பேரும் நோ, இது நாங்கள் ஏற்றுக்க முடியாது, இந்த ஸ்கீம் மக்களுடைய பலருடைய வாழ்வாதாரத்தையே அதில் ஒழிஞ்சிக்கிறாங்க. அவங்க மக்களுடைய வாழ்வாதாரத்தையே கெடுக்குது, அவனுடைய இன்கம் அவனுடைய லாபம்ங்கிறத தள்ளி வச்சுவிட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்குதுன்னு அந்த போர்வையில் அலைஞ்சி சொல்லி அரசியல்வாதிகளே ஏமாத்துற தன்மை இருக்கிற மக்கள் அவங்க எல்லாம் அவங்க ஏமாத்தி அது என்ன பண்றாங்க, அதை தூக்கி அப்படி குப்பையில் போடுற மாதிரி போட்டாங்க. அதுக்கப்புறம் human rights, I mean right to information ஆக்ட்ல போட்டு என்னன்னு பார்த்தா நம்ம இயற்கைவாதிகள் அத்தனை விதம் அருமையான ஸ்கீம் இப்படி பண்ணிட்டாங்களே, அப்ப இன்னொரு கமிட்டி போடுறோம்னு சொல்லி கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சு, கஸ்தூரி ரங்கன் கமிட்டின்னு போட்டு அது இதை விட இன்னும் பயங்கரமா வந்து. ஆனா அதை ஏத்துக்கிற மாதிரி கொஞ்சம் ஈகோ சென்சிட்டிவிட்டி ஏரியா அது இதெல்லாம் குறைச்சி குறைச்சி எதையோ பண்ணிட்டாங்க. ஆனா எங்கேயுமே பெருசா ஈகோ சென்சிட்டிவிட்டி ஏரியாவை பெருசா டிக்ளேர் பண்ணலைங்க. அவர் சொன்ன ஸ்கீம் எதையுமே இவங்க ஃபாலோ பண்ணல. சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருந்தாலும் லோக்கல் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணல, லோக்கல் கவர்மெண்ட் சொல்லியிருந்தாலும் இங்க இருக்கிற கான்ட்ராக்டர்ஸ் மற்றவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணல. அதனால என்னாச்சுங்க, 2018 கேரளாவில் ஒரு மிகப்பெரிய அழிவு வந்து பல கிராமங்கள் தண்ணிக்குள்ள போயிடுச்சு, பல்லாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க. அப்ப மறுபடியும் சொல்றாங்க, சரி இவர் சொன்னதை கேட்காம விட்டோமா, மாதவ் காட்கில் பேசுனது கேட்காம விட்டோம், இது செயல்படுதுன்னு சொன்னாங்க. பேசி முடிச்சு ஒரு மாசம் எல்லாம் நம்ம தான் ஈஸியாக மறக்கிற மக்களாச்சே, என்ன வேணாலும் பல்ல மறந்துட்டு போயிடுவாங்க மக்கள். அதுதான் நம்ம இந்த தமிழ்நாட்டில். ஸோ அதை இந்தியாவில் அப்படிதான், அதனால மறந்துட்டு போயிட்டாங்க. அப்போ டீ எஸ்டேட் பார்த்துருப்பீங்க, நாங்களாம் இப்போ மூணாறு கேம்ப் பண்ணோம், பார்க்கலாம் மனசு கஷ்டமா இருந்தது. திரும்பின பக்கம்லாம் எஸ்டேட்டுக்கு அது ஸ்லோப் வந்து இப்படி ரொம்ப டீப் ஸ்லோப் இருக்கு, அதுல எந்த பிளான்டேஷனும் பண்ணக்கூடாதுங்க, அதுல மரங்கள் தான் இருக்கணும். நம்ம எல்லாம் வெட்டிவிட்டு என்ன பண்ணோம், டீ எஸ்டேட் போட்டோம். அது கம்ப்ளீட்டா திரும்பின பக்கமெல்லாம் டீ எஸ்டேட்டுங்க. அது லேண்ட்ஸ்லைடு வர்றதுக்கு காரணமாகி போச்சு. அது அவர் ப்ரொஃபசர் மாதவ் காட்கிலும் கஸ்தூரி ரங்கன் சொன்னது அந்த எந்த ரெக்கமெண்டேஷனும் இவங்க செயல்படுத்தாதனால இப்போ ரீசெண்டாக எவ்வளோ பெரிய பேரழிவு வந்ததுங்க. இப்போவாவது மக்கள் முடிச்சுக்குவாங்களா? இயற்கைக்கு மாறா, இயற்கைக்கு மாறுபாடா எதையும் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தை, செய்தியை மக்கள் என்னைக்கு புரிஞ்சுக்குவாங்க? இதுக்காகத்தானுங்க நான் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு போய் காட்டுக்குள்ள 4 நாள் உட்கார வச்சு எல்லாத்தையும் ஈக்கோ வாரியர்ஸா மாத்தி கூட்டிட்டு வர்றேன். யோ, மரத்தை வெட்டுறவனை நீ என்ன பண்ணலாம்? வைரமுத்தம் சொல்லுவார், அரிவாள் கண்ட பிறகு மனிதன் முதலில் அதிகம் பிரயோகித்தது மரங்கள் மீதுதான். என்னுடைய தெரிந்தவர் நண்பர் சொல்றதுக்கு இல்லைங்க, சமுத்திரக்கனி உங்களுக்கு தெரியும், அவர் நடிகர், கேம்புக்கு வந்தாருங்க. அது ஒரு ஒரு இதில் நடிக்க கூப்பிட்டாரு, நான் வரலைங்கன்னு சொன்னால் கேம்புக்கு வந்தாருங்க. வந்தவர் 4 நாள் ஃபுல், சாரி 3 நாள் இருந்தாருங்க கேம்புக்கு. இருந்துட்டு, ஆனால் அவர் மாதிரி கவனிச்சு எழுதுகிற மாணவரை இன்னும் பார்க்கல. மாணவராக இருக்கும்போது வரலைங்க, போய் டைரக்டராக இருக்கும்போது நிமிர்ந்து நில் படம் எடுக்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தவர் அப்படியே பார்த்துட்டு போயிட்டு ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் என்னை கூப்பிட்றாரு. அப்பா அப்பான்னு கூப்பிடுறாருங்க. நான் ஒரு படம் எடுத்திருக்கேன்ப்பா. கனி, படத்து பேர் என்னங்க? காடு. வண்டர்ஃபுல். என்ன பண்ணீங்க? வசனம். பா, நீங்க சொன்னதெல்லாம் வசனமாக்கி படம் எடுத்துட்டேன்ப்பா. அருமை, thank you, ரொம்ப சந்தோஷம். என்னுடைய செயல்களுக்கு நீங்களாக வடிவம் கொடுத்துருக்கீங்க. அதுல உங்களுடைய ரோல் என்னப்பா? அப்பா, என்னுடைய ரோல் வந்து அவர் சொல்றார், என்னை தீவிரவாதின்னு பிடிச்சி ஜெயில் போட்டாங்க, தூக்கு போட போறாங்க. அதுக்கு இடையில இன்றைய இளைஞர்கள் சில பேத்துக்கு திக்கு தெரியாம சுத்திட்டு இருக்கிற இளைஞர்கள் ஏதோ ஒரு வகையில மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு வர்றாங்க. அந்த வர்ற இளைஞர்களை பெரிய தீவிரவாதிகளா மாத்தி, என்ன தீவிரவாதின்னு நீங்க கேட்பீங்க, காட்டை காப்பாத்துற தீவிரவாதியை மாத்தி நான் வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன்ப்பா. அப்புறம் நீ தூக்கில் போட்டாங்க. அப்பா, நீங்க பேசுன வசனத்துல ஏதாவது சொல்லி காமிங்களே அப்பா கனிங்கிற. கனி சொல்றாரு, அப்பா மரத்தை வெற்றவனுடைய கையக்கால வெட்டுறது தப்பு இல்லைங்க. ஏன்னா மரத்தை வெட்டுறவன் மரத்தை மட்டும் வெட்டலைங்க, பல்லாயிரம் வருஷங்களாக உருவாகி வந்த பாரம்பரிய அணுக்கள், ஜெனட்டிக் இன்ஹெரிட்டன்ஸ், அதையே அவன் அழிக்கிறான். இவனை ஒழிச்சா ஒருத்தன் தானே ஒழியிறான், ஒருத்தனுடைய கையால் தான் வெட்டப்படுது. ஆனா அங்க மரத்தை வெட்டினா எத்தனை விஷயங்கள் அழிஞ்சு போயிருதுங்க. அதனால மனுஷங்களை காப்பாற்றணும்னா மரங்களை காப்பாற்றி ஆகணுங்கிற கான்செப்டை சொல்றதுக்காக தாங்க அந்த படம் எடுத்திருக்கேன்னு சொன்னார். ஸோ இப்படி ஏதோ எங்களால் முடிஞ்சதுங்க. குழந்தைகள் இளைஞர்கள் மனசுல காட்டை காப்பாற்றணுங்கிற எண்ணத்துக்காகத்தான் இத்தனையும் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு உங்களுடைய ஆதரவு நிறைய வேணுங்க. ஏன்னா இனி ஃபியூச்சர்ல தமிழ்நாட்டில் இந்த 2018 வயநாடு நடக்கக்கூடாது. நீலகிரியில் நடக்குமா நடக்காதாங்கிற பயம் டெய்லி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. நீலகிரியில் எங்க பார்த்தாலும் டீ எஸ்டேட்டுங்க, எங்க பார்த்தாலும் டீ எஸ்டேட். மூணாறுல எங்க பார்த்தாலும் டீ எஸ்டேட்.
ஸோ இந்த பயம் நிஜமாகிறதுக்கு முன்னாடி அரசாங்கமும் மக்களும் முழிச்சுக்கிட்டு இயற்கையை இயற்கையாக பார்க்க, அதை பாதுகாக்கிற உணர்வோட ஒரு வாழ்க்கையை நடத்துங்கன்னு கேட்கறதுக்காகத்தான் இந்த வீடியோங்க. நன்றி, வணக்கம்.